வணக்கம் மாணவர்களே. இளங்கலை முதலாம் ஆண்டு முதல் பருவம் பொதுத்தமிழ் பாடப்பகுதியில் நமக்கு பாடமாக நாட்டார் பாடல்கள் உள்ளது. நாட்டார் பாடல்கள் நாட்டுப்புற பாடல்கள் எனவும் நாடோடி பாடல்கள் எனவும் வாய்மொழி பாடல்கள் எனவும் பலவாறாக அழைக்கப்படுகின்றன. மனிதன் விலங்கிலிருந்து வேறுபடுவது என்பது அவனுடைய பேச்சால் தான். மனிதன் தன்னுடைய உணர்ச்சியையும் கருத்துக்களையும் பிறருக்கு வெளிப்படுத்துவதற்கு பேச்சு என்பது, மொழி என்பது ஊடகமாக உள்ளது. மொழி என்பது பேச்சும் எழுத்தும் மொழி. ஆனால் எழுத்து மொழி உருவாவதற்கு முன்பே பேச்சு மொழி என்பது பல்லாயிரம் ஆண்டு காலம் இந்த மக்களிடையே இருந்து வந்தது. எனவே பேச்சின் மூலமாக மனிதன் முதன் முதலில் தன்னுடைய கருத்துக்களை, தன்னுடைய எண்ணங்களை, உணர்ச்சிகளை வெளிப்படுத்தினான். அந்த பேச்சினுடைய தொடக்கமாக கூட இருந்தது ஓசை. அந்த ஓசையினுடைய இன்னொரு வடிவம்தான் இசை. எனவே மனிதன் முழுமையாக பேசுவதற்கு முன்பே அவன் இசையோடு பாடத் தொடங்கிவிட்டான் என்று கூறுவார்கள் அறிஞர் பெருமக்கள். நாட்டுப்புறத்திலே இருக்கின்ற மக்கள் இது போன்று சிறு பாடல்களை இசையோடு பாடி வருகின்ற பழக்கம் என்பது உண்டு. இன்றைக்கும் கிராமப்புறங்களுக்கு சென்றால் தாலாட்டு பாடல், ஒப்பாரி பாடல், தொழிற்களங்களிலே பாடுகின்ற பாடலை நாம் பார்க்கலாம். திரைப்படங்களில் கூட அது போன்ற பல பாடல்கள் கடற்கரையிலே பாடப்படுகின்ற பாடல்களை நாம் பார்க்கின்றோம். கடுமையான தொழில் செய்கின்ற சூழலிலே அந்த தொழிலை எளிமையாக்குவதற்காக, அந்த இறுக்கமான சூழலை போக்குவதற்காக, உழைக்கின்ற மக்களுக்கு உற்சாகம் ஊட்டுவதற்காக கூட்டுறவோடு பாடுகின்ற அந்த பாடல் நாட்டார் பாடல்கள். அந்த பாடல்களை எழுதிய ஆசிரியர் யார் என்று தெரியாது. ஆனாலும் அது காலம் காலமாக மக்களால் பாடப்பட்டு ஒவ்வொரு பாடகராலும் மெருகேற்றப்பட்டு அது அந்த சூழலுக்கு ஏற்ப சிற்சில மாற்றங்களுடன் அந்த பாடல்கள் வழங்கும். இவ்வாறு தொழில் செய்யும் சூழல்களில் பாடப்படும் பாடல்களை தொழில் பாடல்கள் என்று கூறுவார்கள். முக்கியமாக தமிழகத்தினுடைய பிரதானமான தொழில் வேளாண்மை தொழில். அந்த வேளாண்மை தொழில் என்பது பல்வேறு பிரிவுகளை கொண்டது.
உழுதலிலிருந்து நீர் பாய்ச்சுதல், நாற்று நடுதல், களை பறித்தல், கதிரறுத்தல், அந்த நெல்லை ஏற்றி வண்டியில் கொண்டு செல்லுதல் என அனைத்து தொழில்களும் உடல் உழைப்பு சார்ந்தவை. அது பெண்கள் செய்பவை, ஆண்கள் செய்பவை என்று இரு பிரிவுகளாக உண்டு. அவற்றிலே நாற்று நடவு என்பது பெண்கள் செய்கின்ற வேலை. எனவே பெண்கள் நாற்று நடவு பாடல்களை பாடுவதாக நிறைய பாடல்கள் தமிழிலே வழங்கி வருகின்றன. ஏற்ற பாடல் என்பது ஆண்கள் பாடுவதாக இருக்கும். ஏர்மங்கலம் என்று அந்த ஏர் உழுகின்ற பொழுது பாடுகின்ற பாடலை சிலப்பதிகாரம் போன்ற பழைய தமிழ் நூல்கள் எல்லாம் எடுத்து காட்டுகின்றன. ஆனால் பொதுவாக நமக்கு கிடைக்கின்ற இந்த நாட்டார் பாடல்கள் எல்லாம் அந்த உழைக்கின்ற மக்கள் தங்களது வறுமையை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. அது வெறும் மகிழ்ச்சிக்காகவும் உடல் சோர்வை போக்குவதற்காகவும் மனச்சோர்வை போக்குவதற்காகவும் மட்டுமே இல்லாமல் அந்த பாடல் மனச்சோர்வை போக்குவதாகவும் உடல் சோர்வை போக்குவதாகவும் உழைப்பின் களைப்பு தெரியாமல் இருப்பதற்காகவும் பாடப்பட்டாலும் அந்த பாடலின் உள்ளே இருக்கின்ற வாக்கியங்கள் உள்ளடக்கம் என்பது அவர்களுடைய வறுமையை, அவர்களுடைய துன்பத்தை, அவர்களுக்கு இழைக்கப்படுகின்ற கொடுமையை எடுத்து காட்டுவதாக இருக்கின்றன. இந்த உழைக்கின்ற மக்கள் தாங்கள் உழைத்த உழைப்பினுடைய பலன் நமக்கு கிடைக்கவில்லை, நாம் உழைக்கிறோம், நிலத்தினுடைய சொந்தக்காரன் அந்த உழைப்பை எடுத்துச் செல்கிறான், நம்மை கொடுமைப்படுத்துகிறான், நமக்கு சரியான கூலியை ஊதிய உயர்வை தருவதில்லை என்பதையெல்லாம் அந்த வேதனையெல்லாம் வெளிப்படுத்துவதாக அந்த பாடல்கள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் அந்த தனக்கு வேலை தருகின்ற முதலாளியையே, அந்த பண்ணை நிலச்சுவான்தாரையே கிண்டல் பண்ணுவதாக கூட பல பாடல்கள் வரும். அதுபோன்ற ஒரு பாடல் நமக்கு பாடமாக உள்ளது, நாற்று நடவு பாடல். அதை பற்றி பார்ப்போம். வயலிலே ஆற்றிலே தண்ணீர் வந்த பொழுது, குளம் பெருகிய பிறகு ஒவ்வொரு ஊரிலும் வயலை உழுது நாற்று நடுவதற்கு ஏற்பாடு செய்து வைப்பார்கள். நாற்றங்கால் என்று ஒன்று இருக்கும். அந்த நாற்றங்காலில் பயிர் வளர்ந்து கொண்டிருக்கும். அது வளர்ந்த பிறகு அந்த நாற்றை பறித்து வயலிலே சென்று குறிப்பிட்ட இடைவெளி விட்டு அதை நடுவார்கள். அதைத்தான் நாற்று நடவு என்று கூறுவார்கள். அந்த நாற்று நடுவது என்பது ஏறக்குறைய முழங்கால் அளவுள்ள அந்த சகதியிலே பெண்கள் நின்று நாற்றங்காலிலிருந்து எடுத்து வந்த நாற்றுக்களை ஒவ்வொன்றாக தனித்தனியாக எடுத்து குறிப்பிட்ட இடைவெளியில் நடுவார்கள். அந்த வேலை முடிகின்ற வரை அவர்கள் குனிந்து கொண்டே நட வேண்டும். ஏறக்குறைய ஒரு வயலில் ஒரு 10 பெண்கள் 20 பெண்கள் இருந்து நாற்று நடுவதுண்டு. அப்பொழுது அவர்களுக்குள் பேசிக்கொண்டோ சிரித்து கொண்டோ பாடல் பாடிக்கொண்டோ அவர்கள் இந்த தொழிலை செய்வார்கள். இவ்வளவு கடினமான வேலையின் நடுவிலே அவர்கள் பாடுகின்ற பாடல்தான் இந்த நாற்று நடவு பாடல். இந்த பாடலை இப்பொழுது பார்ப்போம். அரச மரத்து தெருவிலிருந்து ஏலங்கடி லேலோ, 50 பேர் வாராங்களாம் ஏலங்கடி லேலோ, அங்கே ரெண்டு இங்கே ரெண்டு ஏலங்கடி லேலோ, ஆடிப்பாடி வாராங்களாம் ஏலங்கடி லேலோ, கொழுந்து வெற்றிலை போட்டுக்கிட்டு ஏலங்கடி லேலோ, குமரி பிள்ளை வாராள் பாரு ஏலங்கடி லேலோ, கஞ்சி களையம் கொண்டு கருத்தா வாராள் காளியம்மா ஏலங்கடி லேலோ, வாரியிலே வந்த தண்ணீர் ஏலங்கடி லேலோ, வயலுக்குள்ளே பாயுதடி ஏலங்கடி லேலோ, சீமையெல்லாம் வரிஞ்சிக்கிட்டு ஏலங்கடி லேலோ, சேற்றுக்குள்ளே இறங்குறாங்க ஏலங்கடி லேலோ, நாற்றெல்லாம் பிடுங்கையிலே ஏலங்கடி லேலோ, நண்டும் சேர்த்து பிடிக்கிறாங்க ஏலங்கடி லேலோ, கட்டு சின்ன கட்டுகளெல்லாம் ஏலங்கடி லேலோ, கணுக்காலிலே அடிப்பாங்களாம் ஏலங்கடி லேலோ, இடுப்பில் ஒரு கையும் வைத்து ஏலங்கடி லேலோ, அடுத்த வயல் போராங்கடி ஏலங்கடி லேலோ, பாழும் பயல் வயிற்றுக்குத்தான் ஏலங்கடி லேலோ, பணம் ஒன்று தான் வேணுமையா ஏலங்கடி லேலோ, காலமழை காலத்திலே ஏலங்கடி லேலோ, கருத்தாய் நாற்று நடுவோமையா ஏலங்கடி லேலோ, கைகாலெல்லாம் சுருங்கி போச்சு ஏலங்கடி லேலோ, கஞ்சி குடிக்க நேரமாச்சு ஏலங்கடி லேலோ, முழங்கால் வலி எடுக்க ஏலங்கடி லேலோ, 3 குழி முடித்தோமையா ஏலங்கடி லேலோ, முட்டியோட முட்டி ஒட்டி ஏலங்கடி லேலோ, முகக்களையும் அங்கி போச்சு ஏலங்கடி லேலோ, கையில் ஒரு பணமும் வாங்கி ஏலங்கடி லேலோ, கடைக்கு போறாள் காளியம்மா ஏலங்கடி லேலோ, முக்குருணி சோளம் வேணும் ஏலங்கடி லேலோ, மிளகாய் வற்றல் கூட வேணும் ஏலங்கடி லேலோ, வம்பாடு பட்டதுக்கு ஏலங்கடி லேலோ, வறுத்த பயிரும் கூட வேணும் ஏலங்கடி லேலோ. இதுதான் இந்த பாடல். இந்த பாடலை ராகத்தோடு பெண்கள் பாடுவார்கள். இந்த ஏலங்கடி லேலோ என்பது இசைக்காகவும் பெண்களை முன்னிலைப்படுத்தி மகடுவு முன்னிலை என்று கூறுவார்கள். மகடுவு முன்னிலை சொல், பெண்களை முன்னிலைப்படுத்துகின்ற ஒரு சொல். இந்த பாடலை பார்த்தீர்கள் என்றால் இந்த பாடலில் கிண்டல் இருக்கிறது, அவர்கள் படுகின்ற துயரம் இருக்கிறது. அவர்கள் வேலை எவ்வளவு கடுமையானது என்பதையும் இந்த பாடல் எடுத்து காட்டுகிறது. அவ்வளவு துயரங்கள் இருந்தாலும் அவர்களுக்கு வேலையை முடிக்க வேண்டும் என்பதில் இருக்கின்ற ஆர்வத்தையும் இந்த பாடல் எடுத்து காட்டுகிறது. இந்த உழைக்கின்ற பெண்கள் கங்காணியால் ஏற்பாடு செய்யப்பட்டு 50 பேர் இன்று காலையிலேயே வேலைக்கு இந்த தோட்டத்திற்கு, இந்த வயலுக்கு வர வேண்டும் என்று கங்காணியினுடைய ஏற்பாட்டிலே வருகிறார்கள். அவ்வாறு வருகின்ற பொழுதே குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகு ஒரு சிலரும் வருகிறார்கள். அங்கே ரெண்டு இங்கே ரெண்டு ஆடிப்பாடி வராங்களாம், 50 பேர் வராங்களாம் என்பதெல்லாம் அதை எடுத்து காட்டுகிறது. அதிலே இளம்பெண்கள் இந்த வேலையை பற்றி, இந்த வேலையினுடைய கடுமையை பற்றி தெரியாத இளம்பெண்கள் சிலர் நன்றாக கொழுந்து வெற்றலை போட்டுக்கிட்டு குமரி பிள்ளை வாராள்பாரு என்று கிண்டலாகவும் இந்த பாடல் பாடுகிறது. இன்னொரு பெண் வேலையினுடைய கடுமையை உணர்ந்து கஞ்சி கலயத்தையும் கையோடு கருத்தாக கொண்டு வருகிறாள் காளியம்மா என்ற பெண். வயலுக்கு பெண்களெல்லாம் சேர்ந்து அங்கே வந்தால் ஓடையிலே இருந்து தண்ணீர் வயலுக்குள் பாய்கிறது. பெண்களெல்லாம் தன்னுடைய சீலையை முழங்காலுக்கு மேல் வரிந்து கட்டிவிட்டு அந்த வயலிலே இருக்கின்ற சேற்றுக்குள் இறங்குகிறார்கள். அந்த நாற்றை பிடுங்குகின்ற பொழுது அங்கே நாற்றங்காலிலே கிடக்கின்ற நண்டுகளையும் சேர்த்து பிடிக்கிறார்கள். ஏனென்றால் அந்த நண்டு என்பது அவர்களுக்கு அன்று உணவாக பயன்படக்கூடியது. அவற்றையெல்லாம் சின்ன சின்ன கட்டுகளாக கட்டி கொண்டு வயலுக்குள் இறங்கி அதை நடுவார்கள். அவ்வாறு வேலை செய்கின்ற பொழுது அவர்கள் மெதுவாக செய்தால், வேலையை செய்வதில் சுணக்கம் ஏற்பட்டால் கங்காணியாக இருக்கின்றவன் அவர்களுடைய கணுக்காலிலே அடிப்பார்களாம். அதை தான் கணுக்காலிலே அடிப்பாங்களாம் ஏலங்கடி லேலோ என்று பாடுகிறார். அந்த கணுக்காலிலே பிரம்பை கொண்டோ சவுக்கை கொண்டோ அடித்தால் அது சுரீர் என்று பிடிக்கும். அது தண்டனையிலேயே மிகப்பெரிய தண்டனை. கட்டபொம்மன் கதைப்பாடல் என்று உண்டு. அந்த கட்டபொம்மன் கதைப்பாடல் என்ற நூலிலே அந்த கோட்டையை கட்டுவதற்காக கட்டபொம்மன் அங்கு உள்ள மக்களிடம் வேலை வாங்குகிறான். அவ்வாறு வேலை வாங்குகின்ற பொழுது அவர்களை வேகமாக வேலை செய்ய சொல்லி சவுக்கால் அவர்களுடைய கணுக்காலிலே அடிக்கிறான். அப்பொழுது அங்கே இருக்கின்ற அந்த உழவர் மக்கள் சுலகு போல முதுகிருக்க கணுக்காலில் அடிப்பதென்ன ராசாவே என்று பாடுகிறார்கள். சுலகு போல விரிந்த முதுகிருக்கிறது, முதுகிலே அடித்தால் கூட தாங்கிக் கொள்ளலாம், கணுக்காலில் அடித்தால் தாங்க முடியாது என்ற கருத்தை அது வெளிப்படுத்துகிறது. எனவே கணுக்காலில் அடிப்பது என்பது கடுமையான ஒரு தண்டனை. அவ்வாறு தண்டனை கொடுத்து அவர்களை கொத்தடிமைகளாக வேலை வாங்குகிறார்கள். ஆக குனிந்து நாற்றை சேகரித்து அவர்கள் குறுக்கு ஒடிந்து இடுப்பில் ஒரு கையை வைத்து கொண்டு அடுத்த வயலுக்கு போகிறாங்க. போராங்கடி ஏலங்கடி லேலோ. எதற்காக இப்படி இந்த மக்கள் உழைக்கிறார்கள் என்றால் இந்த பாலும் வயிற்றுக்காகத்தான், பணம் வேணும், பணத்துக்காகத்தான் என்று புலம்புகிறாள். அதே நேரத்தில் கருத்தாக நாம் நாற்று நட வேண்டும். காலமழை காலத்திலே மழை வருவதற்கு முன்பே நாற்றை நட்டு, மழை காலத்திற்கு முன்பே நாற்றை நட்டால்தான் அது நன்றாக பயிர் செழித்து வளரும். எனவே நாம் நன்றாக நடுவோம். இவ்வாறு உழைத்து உழைத்து நம் கைகாலெல்லாம் சுருங்கி போய்விட்டது, கஞ்சி குடிக்க நேரமாகிவிட்டது. ஆனாலும் அந்த வயலில் அந்த வேலையை முடித்து விட்டு தான் அவர்கள் வரப்பிற்கு வர முடியும். முழங்கால் வலி எடுக்க எடுக்க 3 குழி, 3 குழி என்பது அளவு. இன்று சென்ட் ஏக்கர் என்று சொல்கிறோம் அல்லவா, அதுபோல் குழி என்பது ஒரு குறிப்பிட்ட பரப்பை குறிப்பது. அந்த பரப்பு முழுக்க அவர்கள் நாற்று நட வேண்டும். முட்டியோட முட்டி ஒட்டி முகக்கலையும் மங்கி போச்சு. காலையிலே வெத்தலை போட்டு கொண்டு வந்த குமரி பெண்களெல்லாம் தங்கள் முகக்கலையெல்லாம் மங்க முட்டியோடு முட்டி ஒட்டி வேதனையோடு வெளியே வருகிறார்கள். இறுதியாக அவர்களுக்கு சம்பளம் வழங்கப்படுகிறது. கையில் ஒரு பணமும் வாங்கி கடைக்கு போறாள் காளியம்மா. ஆக அந்த கூலியாக சொற்பமாக குடிக்கிறார்கள். அந்த சொற்ப பணத்தை பெற்றுக்கொண்டு கடைக்கு செல்கிறாள். முக்குருணி சோளம் வேணும். ஆக அவள் உழைத்து நெல்லை நாற்று நட்ட பெண் கடையிலே சென்று முக்குருணி என்பது ஒரு அளவு, குருணி என்பது ஒரு அளவு, 3 குருணி அளவுக்கு சோளம் வேணும். மிளகாய் வற்றல் கூட வேணும். சோளத்தையும் மிளகாய் வற்றலையும் வைத்து அவள் கஞ்சி காய்ச்ச வேண்டும். அது அவ்வளவு ருசியாக இருக்காது. வம்பாடு பட்டதற்கு வறுத்த பயிர் கூட வேணும். ஆக பயிரை வறுத்து அதை துவையலாக அரைத்து அதை வைத்து கொண்டு ருசியாக சாப்பிட வேண்டும். இந்த ருசியான சாப்பாட்டுக்காகத்தானே வம்பாடு படுகிறோம், உழைக்கிறோம் என்று அந்த பெண் பாடுகிறாள். ஆகவே இந்த நாற்று நடவு பாடல் என்பது அந்த தொழில் செய்கின்ற முறை, அந்த தொழிலுக்காக பெண்கள் படுகின்ற செலுத்துகின்ற உழைப்பு, கங்காணி அந்த நில உரிமையாளர் இந்த தொழிலை செய்வதற்காக அவர்கள் மீது செலுத்துகின்ற வன்முறை, கொத்தடிமைத்தனம், இதையெல்லாம் இந்த பாடல் தெளிவாக எடுத்து காட்டுகிறது. இதுபோன்ற நாட்டார் பாடல்கள், இந்த நாட்டுப்புற பாடல்கள் என்று அழைக்கப்படுகின்ற இந்த நாட்டார் பாடல்கள் என்பவை மக்களினுடைய, அடித்தட்டு மக்களினுடைய வேதனைகளை, வலிகளை, அவர்களுடைய வரலாற்றை, உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதாக அமைகின்றன. நன்றி, வணக்கம்.